Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. கதையை சொல்றேன் கேளுங்க, உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க.
ஆர்ஜேவாக இருந்து பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல் மூலம் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தவர் mirchi senthil. தற்போது ஒரு சில சீரியல்களில் நடித்து வரும் இவர் தவமாய் தவமிருந்து, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் போன்ற திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இந்நிலையில் நடிகர் செந்தில் தான் சைபர் கிரைமில் பணம் இழந்து விட்டதாக அதிர்ச்சி வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. எவ்வளவுதான் நாம படிச்சு உலக அறிவுன்னு எல்லாம் நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு மெசேஜ் அனுப்பி 15,000 ரூபாவை என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டுட்டான். அந்த கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க என அந்த வீடியோவில் பேச தொடங்குகிறார். எனக்கு தெரிந்த ஒருவர் கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஹோட்டல் தொழிலதிபராக உள்ளார். அவரது வாட்ஸ்அப் நம்பரிலிருந்து I need ஹெல்ப்னு மெசேஜ் வந்தது. என்ன உதவி என கேட்டபோது எனக்கு அவசரமாக 15,000 ரூபாய் தேவை என கேட்டிருந்தார். நான் டிரைவிங்கில் இருந்த நிலையில் அவர் சொன்ன நம்பருக்கு பணத்தை அனுப்பிவிட்டேன். அதன் பிறகு அந்த பெயரை பார்த்தால் வேறொருவரின் பெயர் அதில் இருந்தது. அது பற்றி உடனே போன் செய்து கேட்டபோது எனது வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்பட்டு விட்டது என அந்த தொழிலதிபர் கூறினார். இதுபோல 500 பேர் என்று கால் செய்து விட்டார்கள் என்றும் பலரிடம் மோசடி நடந்துள்ளது எனவும் கூறினார். அப்போது தான் சைபர் கிரைமில் பணத்தை இழந்து விட்டேன் என்பது புரிந்தது. உடனே சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருக்கிறேன் என செந்தில் கூறியிருக்கிறார். தற்போது செந்திலை போல பலரும் பணத்தை இழந்தது தெரிய வந்த காரணத்தால் நடிகர் செந்தில் தன்னை போல் யாரும் ஏமாற வேண்டாம், வாட்ஸ்அப்பில் யாரும் பணம் கேட்டால் அவர்களை தொடர்பு கொண்டு உண்மையை உணர்ந்து பணத்தை அனுப்புங்கள் என கோரிக்கை வைத்துள்ளார்.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் ரொம்ப படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு 15,000 ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பர் இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்ச மாதிரியே, என்ன செந்தில் காலையிலேயே என் ஃபோனை வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டான், நீ ஒரு 500வது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது, இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க, நான் ஏற்கனவே சைபரில் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். 15,000 ரூபாய். ஐயோ, எவ்வளோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டானே. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாமல் யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னலில் யோசிக்காமல் அனுப்பி விட்றாதீங்க. சுட சுட சுட்டுன்னு வந்துருக்கிறேன். இது சுட்ட கதை இல்லை, உண்மையிலேயே பட்ட கதை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.